குன்னூர் அருகே வெலிங்டன் கண்டோன்மெண்ட் வாரியத்தில் உலக சுற்றுச்சூழல் தினத்தினை ஒட்டி நடைபெற்ற பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கும் சேவை செய்தவர்களுக்கும் பரிசு மற்றும் விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. நீலகிரி மாவட்டம் குன்னூர் அருகே வெலிங்டன் கண்டோன்மெண்ட் பகுதியில் 15,000த்திற்கு மேற்பட்ட குடும்பங்கள் உள்ளன. மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் உள்ள கண்டோன்மெண்ட் வாரியத்தில் கடந்த 4 மாதங்களாக சுற்றுச்சூழல் தின விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வந்தது. இதில் தூய்மை பணிகள் மற்றும் சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. குறிப்பாக வெலிங்டன் பகுதிகளில் உள்ள நீரோடைகளை JCB இயந்திரங்கள் கொண்டு தூர்வாரும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டன. தொடர்ந்து பிளாக் பிரிட்ஜ் முதல் வெலிங்டன் லேக் வரையிலான பகுதிகளில் தூய்மை பணி, நடைபாதை சீரமைத்தல், கழிவுநீர் கால்வாய்கள், மைதானம் சீரமைத்தல் உள்ளிட்ட பல்வேறு தூய்மை பணிகள் நடைபெற்றது. மேலும் கடைகள் அதிகமுள்ள வணிக வளாக பகுதிகளான இரவு நேரத்தில் தூய்மை பணிகள் நடைபெற்றது. மேலும் பிளாஸ்டிக் தடை குறித்து பள்ளி மாணவ மாணவிகளின் கட்டுரை, பேச்சு, ஓவிய போட்டிகள் நடத்தப்பட்டது. இது மட்டுமில்லாமல் குடியிருப்பு வாசிகள், கடைக்காரர்களுக்கு பிளாஸ்டிக் உட்பட குப்பைகள் வீசாமல் பகுதிகளை தூய்மையாக வைத்துக் கொள்ள அறிவுறுத்தப்பட்டது. இது மட்டுமின்றி சுற்றுலா பயணிகளுக்கும் வெலிங்டன் மலை ரயிலில் வரும் சுற்றுலா பயணிகளுக்கும் இடையே பிளாஸ்டிக் தடை குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. இந்த நிலையில் இன்று உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு வெலிங்டன் கண்டோன்மெண்ட் வாரிய அரங்கில் விருதுகள் மற்றும் பரிசளிப்பு விழா நடைபெற்றது. இதில் வெற்றி பெற்ற மாணவ மாணவியருக்கும் சிறப்பாக சேவை செய்த பணியாளர்கள், சமூக சேவகர்கள் ஆகியோருக்கும் வாரிய முதன்மை நிர்வாக அலுவலர் வினித் பாபா சாஹிப் லோட்டே தலைமை வகித்து விருதுகள் மற்றும் பரிசுகளை வழங்கி பாராட்டினார். இதில் முன்னாள் துணைத் தலைவர் வினோத்குமார், நியமன அலுவலர் ஷீபா, முன்னாள் கவுன்சிலர்கள் மற்றும் தன்னார்வலர்கள், ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை சுகாதார ஆய்வாளர் ராதாகிருஷ்ணன், பூரணி பழனிசாமி உட்பட பலர் செய்திருந்தனர்.
It has to come.